சற்று முன் எடப்பாடியை நேரில் சந்தித்து அதிமுகவுடன் கூட்டணியை அறிவித்த விஜய், அதிர்ச்சியில் பாஜகவினர். தொடரும் பரபரப்பு.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்ற கரூர் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சோகமான சம்பவத்தை தொடர்ந்து அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் மற்றும் அரசியல் நெருக்கடிகளை முறியடித்து வரும் அக்டோபர் பதினேழாம் தேதி கரூரில் மீண்டும் களமிறங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த பயணம் தவெகவின் அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்கும் என்று முக்கிய நகர்வாகவும் பார்க்கப்படுகிறது. முன்னதாக விஜயின் கரூர் பயணத்தின் போது மக்கள் அவரை முளைப்பாரி எடுத்து வரவேற்று கிட்டத்தட்ட ஒரு கடவுளைப் போல கொண்டாடினர். இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜயை தோற்கடித்து விட்டோம், அவரது அரசியல் முடிந்துவிட்டது என்று எதிர்த்தரப்பினர் பேசிய நிலையில் அக்டோபர் பதினேழாம் தேதி அவர் மீண்டும் கரூருக்கு செல்வது சாமியை வீழ்த்தி விட்டதாக சொன்னவர்களுக்கு பதிலடியாக இருக்கும் என்று அரசியல் பார்வையாளர்கள் தற்போது தெரிவித்து வருகின்றனர். பெரும் அசம்பாவிதம் மற்றும் நீதிமன்ற விமர்சனங்களுக்கு பிறகு விஜய் மிகவும் உறுதியாகவும் தெளிவான படிப்பினைகளுடனும் இருப்பதாக கூறிய அவர், தன்னை வீழ்த்த நினைத்தவர்களின் முயற்சிகள் அனைத்தையும் அவர் கூர்ந்து கவனித்ததாகவும் இனி சண்டை போடுவதற்காகவே அரசியலுக்கு வந்துள்ளேன் என்ற ரீதியில் களமிறங்க தயாராவதாகவும் கூறியிருக்கிறார்கள். தவெகவின் தொண்டர்களான வாரியர்ஸ் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாக சமூக ஊடகங்களில் மிகவும் ஷார்ப்பாக செயல்பட்டு வருவதாகவும் இந்த கரூர் விவகாரத்தில் கூட தகவல்களை திரட்டி அவர்கள் செயல்பட்டதாகவும் கூறிய இந்த பத்திரிகையாளர் நிருபர், விஜயின் இந்த புதிய பயணம் வாரியர்களை அடுத்த கட்ட அரசியல் செயல்பாட்டிற்கு தயாராக்குமாறு உற்சாகப்படுத்தும் விதமாகவே இருக்கும் என்றும் கூறினார். மேலும் அது மட்டுமில்லாமல் விஜயின் நடவடிக்கைகள் தமிழ்நாட்டுக்குள் மட்டுமல்லாமல் தேசிய அளவிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியுடன் விஜய் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வரும் செய்திகள் ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பேசப்படுகிறது. கை எங்கள் கைக்குள் தான் இருக்கிறது என்று உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் பேசியது விஜயின் எழுச்சி திமுகவை அச்சுறுத்துவதையே காட்டுவதாக விமர்சகர்களும் குறிப்பிடுகின்றனர். தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரி ஆகிய ஐந்து மாநிலங்களில் ராகுல் காந்திக்கு ஓட்டுகளை பொறுத்து பெற்றுத்தர மு க ஸ்டாலினை கூட்டிச் செல்வதா அல்லது விஜயை கூட்டிச் செல்வதா என்று முடிவெடுக்க நேரிட்டால் விஜயை கூட்டிச் செல்வதையே ராகுல் காந்தி விரும்புவார் என்று பத்திரிகையாளர் நிருபர் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஏனென்று பார்த்தால் தவெகவை தமிழ்நாட்டுக்குள் மட்டும் இல்லாமல் தேசிய கட்சியாக வளர்ப்பதற்கான முனைப்பில் விஜய் இறங்கியிருப்பதாகவும் அதற்கான ஆதரவு மற்றும் செயல் திட்டங்களை ஒரு குழு அமைத்து அவர் பகுப்பாய்வு செய்து வருவதாகவும் கூறிய இந்த பத்திரிகையாளர் நிருபர், கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக மீதும் விஜய் மீதும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அவருக்கு எதிரான அரசியலை முறியடிக்க தமிழக அரசு முனைப்பு காட்டுவதாகவும் கூறினார். அந்த வகையில் திமுகவின் வரலாற்று தவறுகளைப் போலவே விஜய் விஷயத்திலும் அதிமுக, தேமுதிக ஆகியோரைப் போலவே நடந்து கொள்வதாக கூறிய அவர் எம். ஜி. ஆரை இழந்து அ. தி. மு. க.வை உருவாக்க அனுமதித்ததும், விஜயகாந்தை புரட்சிக் கலைஞர் என்று கருணாநிதியே பெயரிட்ட பிறகு அவரே எதிர்க்கட்சித் தலைவராக உருவெடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதும் தி. மு. க.வின் தவறுகள் என்றும் சுட்டிக்காட்டினார். இன்று அதேபோலத்தான் விஜயை கை வைப்பதற்கான மூலம் தி. மு. க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தை இழக்கும் நிலையை தானே உருவாக்கிக் கொள்கிறது என்றும், தவெக எழுச்சியானது இளைஞர்களை அதிக அளவில் அரசியலுக்குள் கொண்டு வந்துள்ளது என்றும் அவர் கூறினார். இன்றோ அ. தி. மு. க., பா. ஜ. க., ஏன் தி. மு. க. உட்பட அனைத்து கட்சிகளுமே விஜயை தங்கள் பக்கம் கொண்டு வர விரும்பி பார்க்கின்றனர். இதுவே அரசியலில் அவரது வலிமையையும் காட்டுகிறது. இருப்பினும் விஜய் பா. ஜ. பக்கம் போவதற்கோ அல்லது தி. மு. க.வை தோற்கடிக்காமல் விடுவதற்கோ எந்த வாய்ப்பும் இல்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார்களாம். இறுதியாக பார்த்தால் கரூர் பயணத்தின் மூலம் விஜய் தனது அரசியல் இரண்டாம் இன்னிங்ஸை வலுவாக தொடங்கியிருக்கிறார். இந்த நெருக்கடி நிறைந்த தருணங்களை சமாளிப்பதன் மூலம்தான் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை தவெக ஏற்படுத்தும் என்று இதை உறுதியாக நம்புவதாகவும் பலரும் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. இவைகளுக்கிடையில் இந்த கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தை சி. பி. ஐ. விசாரணைக்கு மாற்றக்கோரி தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமோ அந்த வழக்கை சி. பி. ஐ. விசாரணைக்கு மாற்றியும் உத்தரவிட்டது. இதற்கிடையேதான் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவு ஒரு முரணாகவே இருப்பதாகவும் இந்த தீர்ப்பு தனக்கு ஆச்சரியம் அளிப்பதாகவும் மூத்த வழக்கறிஞர் ஒருவர் கூறியிருக்கிறார். தவெக தலைவர் விஜய் வாரா வாரம் சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்து வந்தார். கடந்த மாதமோ கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்தபோது அவரை பார்க்க கூட்டம் அதிக அளவில் திரண்டிருந்தது. அப்போது விஜய் வாகனம் வந்தபோது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. இது தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையமும் அமைக்கப்பட்டது. மேலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி வடக்கு மண்டல ஐ. ஜி. அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டதும் உண்மைதான். இந்த வழக்கில் பார்த்தால் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. அதில் இந்த வழக்கை சி. பி. ஐ. விசாரணைக்கு மாற்றுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. சிறப்பு விசாரணை குழுவினர் இந்த வழக்கை மேற்பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த விவகாரத்தை தானாக முன்வந்து விசாரித்த சென்னை ஐகோர்ட் கூறிய கருத்துக்களையும் உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக சில பிரபல சேனல்களுக்கு மூத்த வழக்கறிஞர் ஒருவர் கருத்து கூறுகையில், சட்ட ரீதியாக இதை நான் ஒரு முரணாகவே பார்க்கிறேன் என்றும், இந்த வழக்கில் இரு விஷயங்களை நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். சிறப்பு புலனாய்வு குழு இன்னும் விசாரணையை கூட தொடங்கவில்லை. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை தொடங்கி அது தவறாக போகிறது என்றால் சி. பி ஐ. விசாரணை கோரலாம். சிறப்பு புலனாய்வு குழு இன்னும் விசாரணையை தொடங்காத போது அது சி பி ஐ. விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது ஏன் என்று பல கேள்விகளும் எழுந்து வருகிறது.
இரண்டாவதாக சிபிஐ விசாரணை கோருவது அடிப்படை உரிமை என சொல்லியிருக்கின்றனர். ஆனால் சிபிஐ விசாரணை கோருவது அடிப்படை உரிமை இல்லை, இது ஈக்குட்டபிள் உரிமை மட்டுமே. சிபிஐ கோருவது அடிப்படை உரிமை என எங்கும் சொல்லப்படவில்லை. மேலும் இதை பற்றி என்னிடம் கேட்டால் அருணா ஜெகதீசன் ஆணையம் கூட அவசியம் இல்லை. ஒரு பக்கம் சிறப்பு புலனாய்வு குழு, இன்னொரு பக்கமோ அருணா ஜெகதீசன் ஆணையம் என இரு தரப்பு விசாரணை தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்தது தற்போது பரபரப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலோ இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் இந்த மனு மீது விசாரணையும் நடத்தப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் தீர்ப்பை ஒத்திவைத்தனர். இதன் பின்னரோ தவெக வழக்கில் இன்று இன்றைய தினம் தீர்ப்பு வெளியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சாரியா அமர்வு தீர்ப்பை வழங்கினர். அதில் கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி தீர்ப்பும் வழங்கியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அதாவது அஜய் ரஸ்தோகி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழக அரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது. தவெகவின் கோரிக்கை ஏற்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் உண்மைகள் வெளிவரும் என்றும் அக்கட்சி நிர்வாகிகளும் கூறி வருகின்றனர்.
இந்த சூழ்நிலையில்தான் கரூர் துயர சம்பவத்தினை தொடர்ந்து தற்போது தவெகவானது மீண்டெழும் வகையில் விஜயின் பிரச்சாரமானது மீண்டும் சூடுபிடிக்க தொடங்க உள்ளதாக தவெக நிர்வாகிகள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான கூட்டணியையும் விஜய் அறிவிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் அதிமுகவுடனான கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று எண்ணி தற்போது எடப்பாடி பழனிசாமியை அவர் நேரில் சந்தித்து அதிமுகவுடனான கூட்டணியை அறிவிக்க அவரது ஆதரவாளருடன் அவர் ஆலோசனை செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான முக்கிய ஆலோசனை கூட்டமானது தவெக பனையூர் அலுவலகத்தில் விஜய் இன்று நடத்த உள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அநேகமாக இன்னும் இரண்டு நாட்களில் அதிமுகவுடனான கூட்டணியை விஜய் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.